வெயில் காலம் வந்துவிட்டால் அதனோடு சேர்ந்து வியர்வையும் வந்து விடுகிறது. அப்படி வரும் வியர்வையில் ஒரு சிலரது வியர்வையில் ஏற்படும் நாற்றம் மற்றவருக்கு மயக்கத்தை உண்டாக்கும் அளவிற்கு இருக்கும். இதில் சிலர் வியர்வை நாற்றம் தெரியக்கூடாது என்பதற்காக வாசனை திரவியங்களை உடம்பில் தேவைக்கு அதிகமாகவே தெளித்திருப்பார்கள். ஆனால் அதையும் தாண்டி நாற்றம் வருவது கொடுமை. இந்த கொடுமையிலிருந்து விடுபட நிறைய பேர் குளிர் சாதனம் செய்யப்பட்ட அறையிலேயே இருந்து விடுகின்றனர். அனைவருக்கும் வியர்வை சுரப்பி ஒரே அளவுதான் இருக்கும். அந்த வியர்வையை உடல் சூட்டை வைத்துத்தான் சொல்ல முடியும் என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். இந்த வியர்வை ஒரு சிலருக்கு அதிகமாகவும் ஒரு சிலருக்கு குறைவாகவும் சுரக்கும். வியர்வையானது அதிகமாகவும் சுரக்கக்கூடாது, குறைவாகவும் சுரக்கக்கூடாது. அப்படி இருந்தால் காரணத்தை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொள்வது அவசியம். சொல்லப்போனால் துர்நாற்றம் வியர்வையினால் வருவதில்லை. நம் உடலில் உள்ள நச்சு பொருள் வியர்வையில் கலப்பதாலேயே துர்நாற்றம் வீசுகிறது. இந்த துர்நாற்றம் வியர்வை வராமல் இருக்க என்னென்ன செய்யலாம் என்பதை இப்போது பார்ப்போம். முதலில் மசாலா நிறைந்த உணவுப் பொருட்களை அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மேலும் பூண்டு, வெங்காயம் ஆகியவற்றை தவிர்த்தல் வேண்டும். வியர்த்துவிட்டால் உடனே குளிப்பவர்கள் நீரில் சிறிதளவு கற்பூரத்தை போட்டு முகம் மற்றும் கண்களில் படாமல் உடலுக்கு மட்டும் அந்த நீரை ஊற்றி குளிக்கலாம். இதனால் வியர்வை நாற்றம் விலகிவிடும். இளநீர், பதநீர், நுங்கு ஆகியவற்றை பருகலாம். இதனால் வியர்வை கட்டுப்படுவதோடு நாற்றம் இல்லாமலும் இருக்கும். பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் ஏற்படுவதாலும் வியர்வையில் துர்நாற்றம் ஏற்படுகிறது. இதனை மருத்துவரிடம் சென்று உரிய மருத்துவ ஆலோசனைகள் பெற்றால் மட்டுமே வியர்வையை நாற்றம் இல்லாததாக மாற்றலாம்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.